சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், palani kanakkanpattiயாரே சரணம். இந்த வீடியோ பார்க்குற Nattuads மூலமாக பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இன்னைக்கு கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி பேசணும்னா நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஏன் இவ்வளோ கூட்டம் கணக்கம்பட்டி ஜீவ சமாதியில் இந்த சித்தருக்கு மட்டும் இவ்வளோ மகிமையா, ஏன் இவ்வளோ கூட்டம்? நினச்சது ந நடக்கிறது, கேட்குறது நடக்க போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ. என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பெயர் நடராஜன், அருப்புக்கோட்டை நடராஜன். இந்த take you jobs man for consultancy. பொதுவாக கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி பேசுனா நான் இங்கே பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா என்னுடைய அனுபவம் இன்னும் ஒரு இதை புரிஞ்சுக்கோங்க. கணக்கம்பட்டி ஐயாவை வந்து ஒரு மாதத்துக்கு மூணுலேருந்து நாலு தடவை போய் ஐயனை போய் நான் தரிசனம் பண்ண போயிட்டு வந்துடுவேன். மதுரையிலேருந்து போயிட்டு வருவேன். அதே டயத்தில் ஐயன்ட்ட நம்மளுடைய குறைகளை மனசார வேண்டிக்கோங்க. நம்ம அம்மா அப்பாங்க, நம்ம அப்பாட்ட நீங்கள் மனசார உங்களுடைய குறைகளை சொன்னீங்கன்னா நம்ம அம்மா அப்பா நமக்கு வந்து எதுவும் இது பண்ணுவாங்களா? நல்லதே தான் பண்ணுவாங்களா? அதே தான் நம்ம கணக்கம்பட்டி ஐயாவும் நமக்கு நல்லதே தான் பண்ணுறாரு. இன்றைக்கி பௌர்ணமி அமாவாசை புனர்பூசத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் வந்துருக்காங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கணக்கம்பட்டி ஜீவ சமாதி போயிட்டு வந்தவங்க எல்லாருக்குமே நல்லா தான் தெரியும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை இருபத்தோரு நாட்களில் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் ஆகும். நீங்கள் என்ன கோரிக்கை நேர்மையான முறையில் வேண்டிக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் ஆகும். எனக்கு நான் நேரடியாக பார்த்த அனுபவத்தை, நேரடியாக பார்த்த உண்மை சம்பவத்தை ஒன்று சொல்லிடுறேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டிக்கு போயிருக்கோம். போயிருக்கும்போது என்னோட ஒரு சகோதரி வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாங்க. அந்த ட்ர சகோதரி பார்த்திங்கன்னா முகமெல்லாம் அழுது, முகமே இவ்வளோ பெருசாக வீங்கி இருக்குது. அது பெண்களோட இது நம்ம கேட்க முடியாதுல்ல. ஆனால் பஸ்ஸு ஃபுல்லாக ஒரே அழுக. கணக்கம்பட்டியில் அந்த தங்கச்சி இறங்கிட்டாங்க, நானும் இறங்கிட்டேன். என்கிட்ட கேட்குறாங்க, இங்கேருந்து கணக்கம்பட்டி எவ்வளோ தூரம்னா நடக்கணும், எவ்வளோ தூரம் போகணும்? அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம். இதுப்பா ஆட்டோ வரும் போகலான்னு சொல்லும்போது அந்த தங்கையால் வெயிட் பண்ண முடியலை. ஐயாவை பார்க்கணும், நான் ஓன்னு அழுகணும் சொல்லிட்டு நேராக விறு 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 விறுன்னு நடந்து போயிடுச்சு. மத்தியானம் வெயில்லங்க, நல்லா கே கேட்டுக்கோங்க, மதியம் வெயிலில் உச்சி வெயிலில் நடந்து போயிடுச்சு. போய் ஐயன்ட்ட அந்த பிரிஞ்சு மரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரிஞ்சு மரத்தில் ஓன்னு கண்ணீர் விட்டு அழுகுது. என்னன்னு கேட்டால் அந்த அம்மாவுக்கு கிடைத்த வாழ்க்கை சரியில்லை.
அவங்க கணவர் வந்து வேறு பெண்களோட தொடர்பு இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு தவறான கருத்து மூலம் குடும்பத்தில் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அதனால அந்த லேடி வந்து கையாட்டிட்டு மனசார அழுது வேண்டுது. அந்த வேண்டிக்கிடும் போது அது என்னன்னு தெரியல, மத்தியானம் உச்சிகால பூஜை டயத்தில் நல்லா வேண்டிக்கிடுது. அதுக்கடுத்து அந்த அம்மா வந்து உள்ள ஜீவ சமாதியில் போய் கொஞ்சம் நல்லா பூஜை பண்ணிட்டு, அதுக்கடுத்து சமையல் அன்னதான கூடத்தில் போய் கூடமாட இந்த ஹெல்பிங் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்து கோயிலுக்கு எல்லாரும் வர்றாங்க. எல்லாத்தையும் நம்ம அட்ரஸ் கேட்க முடியுமா? முடியாதுல்ல. இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து அவங்க யாரும் நம்ம யாரும் தெரியல. அடுத்து ஒரு மூணு மாதம் கழித்து அதே ஐயனுடைய ஜீவ சமாதியில் பௌர்ணமி பூஜைக்கு நான் வந்து கோம்பைக்காடு போயிருக்கேன். கோம்பைக்காடு ஐயனுடைய ஜீவ சமாதியிலேருந்து நம்ம கோம்பைக்காடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த கோம்பைக்காடில் போய் பார்க்கும்போது அந்த அம்மாவும் வந்திருந்தாங்க. அன்னைக்கு கேட்குறாங்க, அண்ணா நீங்கள் மதுரையிலேருந்து வந்தவர் தானே, யூடியூபர் நடராஜனை, அப்புறம் திருச்சியில் உங்கள் ஆஃபீஸ் வச்சுருக்கீங்கல்ல? ஆமாடா தங்கச்சி சொல்கிறாங்க. உண்மையிலே ஐயனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டால், இன்னைக்கு என்னை விட்டு பிரிந்த கணவர் வந்து இன்னைக்கு என்னோடு சேர்ந்து இருக்கிறாரு, என்னுடைய கணவர் இவர் தான் சொல்லி சொல்லும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த க ஐயனை தரிசனம் பண்ண வர்றாங்க. மகளுக்கு சரியாக வாழ்க்கை அமையலைன்னா, மகனுக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை, மகனுக்கு சரியான பொண்ணு அமையலை, இந்த மாதிரி இருந்தாலும் ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு நிறைய பேர் வர்றாங்க. உடம்பு நோய் இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தாலும் சரி, எல்லோரும் kanakkanpatti ஜீவ சமாதிக்கு வர்றாங்க. நீங்கள் நினச்சது நடக்குது. அதனால தான் இந்த இடத்துக்கு அவ்வளோ கூட்டம். அதனால தாங்க இன்னைக்கு kanakkanpatti சித்தர்னாலே இவ்வளோ கூட்டம் வர்றாங்க. இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய அனுபவங்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுகிறேன். நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.